பிள்ளைய காதலிக்குதுன்னு சொன்னா நமக்கு ஏன் பதட்டம் ஆகுது? திடீர்னு ஒரு பையனையோ பொண்ணையோ கூட்டி கொண்டு வந்து இவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா நமக்கு ஏன் இவ்வளவு பதட்டம் ஆகுது இல்லையா? நீங்க வந்து சாதி, சமூக சூழல், பொருளாதாரம் அதெல்லாம் விட்டுருங்க. அதெல்லாம் மீறி ஒரு புள்ள யாரையாவது ஒருத்தன் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னா டக்குன்னு தொண்டை கவிரும், ஐயையோ அப்படின்னு. ஏன் அப்படி தொண்டை கவுது? நம்ம யோசிக்கணும்ல. நம்ம எல்லாத்தையும் இதெல்லாம் விடுறதுக்கு தயார், சமூக காரணங்கள், சாதி, பொருளாதாரம் எல்லாம் விட்டு. ஆனா உன் புள்ள வந்து நம்ம புள்ள வந்து நம்ம கிட்ட இன்னார பிடிச்சிருக்குன்னு சொல்லிச்சுன்னா டக்குன்னு தொண்டை கவிரும், ஐயையோ அப்படின்னு. ஏன் அப்படி கவுது? ஏன் அப்படி கவுது அப்படின்னா, அந்த புள்ளைக்கு அதுவரையும் எதையுமே தேர்ந்தெடுப்பதற்கான சுதந்திரத்தை நம்ம வழங்கவே இல்லை. எல்லாமே நம்ம பார்த்து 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 பண்ணிருக்கோம். இப்ப புள்ள திடீர்னு வந்து இன்னொன்னு, ஐயையோ இந்த பயப்புள்ளைக்கு ஒண்ணுமே தெரியாது, இதை நான் தான் பள்ளிக்கூடம் பார்த்து சேர்த்தேன், இதை நான் தான் பிளஸ் டூல இந்த குரூப் எடுன்னு சொன்னேன், இதை நான் தான் இந்த டிகிரி படிக்க சொன்னேன், நான் தான் இந்த வேலைக்கு போக சொன்னேன், இப்படி எல்லாமே நான் தானே சொன்னேன். இப்ப திடீர்னு இந்த முடிவை மட்டும் அதை எடுத்தா தப்பாவில எடுத்திருந்த பதட்டத்தினாலதான் நம்ம வேண்டாங்கிறோம். அப்புறம் அவன் கன்வின்ஸ் பண்றான், கன்வின்ஸ் பண்ணல, நம்ம ஒத்துக்கிறோம், ஒத்துக்கலங்கன்னு அப்புறம். அப்ப அந்த பிள்ளைக்கு தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பை கொடுப்பது ரொம்ப முக்கியம். He or she should know what she choosesல. அது எங்க தொடங்குறது? புத்தகத்தை தொடங்குறது முக்கியம். நான் என் மகனுக்கு சொல்லுவேன், எந்த கடைக்கு வேணாலும் போ, எதை வேணாலும் வாங்கலாம்னு சொல்லு, அது 50 ரூபாய்க்கு கீழே இருந்தா, 50 ரூபாய்க்கு மேல இருந்தா தூக்கிட்டு வருவேன் என்கிட்ட வந்து என்கிட்ட காட்டணும், இதை வாங்கலாமான்னு. ஏன்னா உன்னைய நம்பி 50 ரூபாய் தான் செலவழிக்கலாம், நீ கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியாது. இதை வந்து அவனுக்கு 10 வயசுல சொன்னது. இப்ப வயசு 15 ஆச்சு. அவனுக்கு போய் 2000 ரூபாய்க்கு நான் ஒரு பேண்ட் வாங்குறேன்னு சொன்னேன்னா அவன் அப்பச்சி வேண்டாம், இது ரொம்ப காஸ்ட்லிமா கிட்ட. எந்த பொருள் பார்த்தாலும் முதல்ல பிரைஸ் டேக் பார்ப்பான், பார்த்துட்டு தான் சொல்லுவான் இது கூட இருக்கா குறைச்சிருக்கான்னு. இப்போ அவனுக்கு 50 ரூபாய்க்கு இருக்கு இருந்த இலக்கை 500 ரூபாய் ஆக்கியிருக்கோம். 500 ரூபாய்க்குள்ள இருக்க ஒண்ணு நீயே முடிவு பண்ணிக்கலாம், அதுல எனக்கு கருத்து கிடையாது. அது நல்லா இல்லைன்னா கூட வாங்கி தந்துடுறேன், ஆனா 500 ரூபாய்க்குள்ளதான் இருக்கணும். அதுக்கு மேல இருந்தா நான் சொல்லுவேன் அது ஒர்த்தா இல்லையான்னு அப்படின்னு ஒரு பழக்கம் வச்சிருக்கோம். தயவு செஞ்சு பிரமாதமா வீடு கட்டுங்க, எல்லாரும் நிறைய பணம் சம்பாதிங்க, பிள்ளைய நல்லா படிக்க வைங்க, பிள்ளைய அதை விட அதிகமாக பணம் சம்பாதிக்கணும். பணம் சம்பாதிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். பணத்துல ஒண்ணும் இல்லைன்னு எவனா சொன்னான்னா அவனோட நட்பு வச்சுக்காதீங்க. கான்டாக்ட் லிஸ்ட்ல தான் என் ஃபோன் நம்பர் டெலிட் பண்ணிருக்கேன். ஏன்னா பணம் ரொம்ப முக்கியம். வள்ளுவர் தான் சொல்லுவாரு, செய்க பொருளை செருணர் செருக்கருக்கும் எஃகு அதனை கூறியதென்பர். செய்க பொருளை என்பர் ஆணையிடுவார். வள்ளுவர் ஆணையிடுவது ரொம்ப சில நேரங்கள்ல மட்டும்தான். செய்க பொருளை செருணர் செருக்கருக்கும் எஃகு அதனை கூறியதில் என்பர். அந்த மாதிரி பணம் சம்பாதிக்க ரொம்ப முக்கியம், பிள்ளையை சம்பாதிக்கணும். ஆனா இதற்கெல்லாம் மேலாக நீங்கள் சம்பாதிச்ச பணத்துல ஒரு பிரமாதமான வீடு கட்டிங்கல்ல, அந்த வீட்டுல அவசியம் ஒரு புத்தக அலமாரி வாங்கி வெளியே வச்சிருங்க.
நம்மளை விட நம்ம பிள்ளைய டெக்னிக்கலி அப்டேட்டட், தொழில்நுட்பத்துல கூடுதலா தெரியும். நான் இருக்கேன், என் தந்தை இருக்காரு, என் மகன் இருக்கான். எங்க அப்பா போன்ல ஏதாவது தெரியலன்னா 14 வயசு மகனை கூப்பிட்டு தான் கேட்கிறாரு. அவன் ஐயா உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல அப்படி கையில போனை வாங்கி ஒன்ன பண்றான் படபடன்னு. அவர்கிட்ட இருடா பொறுமையா சொல்றேன், எனக்கு வாட்ஸ்அப்ல வந்து போட்டோ எப்படி இருப்பது மெதுவா சொல்லு அப்படிங்கிறாரு. இவன் வந்து வாங்கி வேகமா எந்த போட்டோ அனுப்பணும் கொடுங்க இப்படி அனுப்புறான். நான் சொல்றேன் அவன்கிட்ட, இருடா நீ பொறுமையா அதை சொல்லு ஐயாவுக்கு அப்படிங்கிறேன். இல்ல விஜய் ஐயாவுக்கு ஒண்ணுமே தெரியல அப்படிமா. அவன் என்ன நினைச்சுக்கிறான்னா, 75 வயது ஐயாவுக்கு தெரிந்ததை விட எனக்கு கூடுதலா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சுக்கிறான். நான் அதை எம்மான்னு சொல்லுவேன், இல்ல உனக்கு அந்த கருவியை கையால தெரியுது, உனக்கு அறிவு கூட அர்த்தம் இல்ல, உனக்கு அந்த கருவியை கையால தெரியுது. காரணம் நீ இந்த கருவியோட பிறந்தவன் இல்லையா? அவங்க சாதாரண ட்ரெங்கால்ல வளர்ந்தவங்க போன்ல. அதுக்கப்புறம் எஸ்டிடி பார்த்து, எஸ்டிடிக்கு அப்புறம் பட்டன் போனுக்கு வந்து, பட்டன் போன்ல இருந்து செல்போன் வந்து, செல்போன்ல பட்டன் வச்சு ஆண்டனா வச்சு, அதுல இருந்து அதுக்கப்புறம் ஸ்கிரீன் வச்சு, அது கலர் போன் ஆகி கலர் போன்ல இருந்து மாறி இப்ப இங்க வந்திருக்கோம். இவ்வளவு போன் பார்த்துருக்காரு எங்கப்பா. என் தம்மா ஒரு தடவை வீடை சுத்தம் பண்ணும் பொழுது டிவி டிராவரு கீழே பழைய போன் இருந்துச்சு, நோக்கியா போனு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நோக்கியா போன் பெருசா இருக்கும், சின்ன ஆண்டனாவோட பட்டனோட இருக்கும். என் மகன் அந்த போன் எடுத்து இப்படி பிரட்டி பிரட்டி பார்த்துட்டு, இது எந்த டிவியோட ரிமோட்டு அப்படின்னா, டேய் அது போன் அப்படின்னு. போன்லயும் பட்டன்லாம் இருக்கு அப்படின்னா. ஏன்னா அவனுக்கு பட்டன் வச்ச போனே தெரியாது. அவன் நேர ஸ்மார்ட் போனை பார்த்த தலைமுறை அந்த தலைமுறை. ஒரு போன்னா இது ஸ்கிரீன் தான் இருக்கும், கையில தான் தடவுன்னு நினைச்ச தலைமுறை. அப்ப இந்த தலைமுறை டெக்னிக்கலி அப்டேட்டட். அறிவா இருந்துருமா? இருக்காது. நம்ம பிள்ளைக்கு ஒவ்வொன்றையும் சொல்ல வேண்டியது இருக்கு. எதெல்லாம் சொல்ல வேண்டியது இருக்கு? நான் சொன்னது போல கூட படிக்கிற பொம்பளை பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கன்னு சொல்றது இருக்கு இல்லையா, அதை போல பெரியவர்கள் வந்தா எந்திரிச்சு நின்றுன்னு சொல்ல வேண்டியது இருக்கு. இன்னைக்கு பிள்ளைகளுக்கு தெரியல, போனை பார்த்துட்டு உட்கார்ந்துருக்கு. என் தம்பிக்கு வயசு 45 வயசாயிருச்சு. போன வாரம் என் தந்தையை ஆஸ்பத்திரி கூட்டு போயிருக்கோம். இன்னொரு பெரியவர் வந்திருந்தாரு. என் தம்பி 45 வயசு. அவரை பார்த்தோன்னே எந்திரிச்சு தள்ளி நின்னுட்டான். அவர் உட்கார்ந்தாரு, உட்கார்ந்து பேசாம இருந்தாரு. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு எங்க அப்பாட்ட பேச ஆரம்பிச்சுட்டு என் தம்பியை சொல்றாரு, இந்த மாதிரி பிள்ளைகளெல்லாம் இப்ப பாக்குறது ஆச்சரியமா இருக்குன்னு. யார்? என் தம்பிக்கு வயசு 45, அதை பார்க்கறதே ஆச்சரியமா இருக்குங்கிறார் அந்த ஐயா. அப்படின்னா அவர் எவ்வளவு கடுமையா அழுத்தப்பட்டிருப்பாரு நினைச்சு பாருங்க. பேருந்துல இடிச்சா எவனும் சாரி கேட்கறது இல்லை. இப்ப எல்லாரும் தலா ஆளுக்கு ஒரு பைய பின்னாடி மாட்டிருக்காங்க. அவன் மட்டும்தான் போவான் உள்ள. நம்ம உள்ள போனதுக்கு அப்புறம் பின்னாடி ஒரு பை வருதே, அந்த பைய பின்னாடி இருக்க வயசான அம்மா மேல இடிக்குமேனே அவனுக்கு அறிவு இருக்காது, இடிச்சு விட்டு போயிடுவான். நான் ஒவ்வொரு வரையும் அப்படி இடிக்கிற ஆளை பூரா புடிச்சு நிப்பாட்டி பின்னாடி இழுத்து அந்த அம்மா அவனை இடிச்சுட்ட சாரி சொல்லுமே.
ஓ அப்படிமா அவன். என்ன அது அவனுக்கு தெரியவே தெரியாதான். உங்களுக்கு இன்னொரு எளிய உதாரணம் சொல்றேன். ஒரு இடத்துக்கு போகும்போது ஒரு ஷாப்பிங் மால்லையோ தியேட்டர்லயோ ஒரு கதவு திறந்துட்டு நில்லுங்க. உங்களை விட வயது குறைந்து வர்ற ஒரு ஆளு அந்த கதவை புடிச்சுக்கிற பொறுப்பை ஏத்துக்கணும். ஏத்துக்கிட்டு உங்களுக்கு thanks சொல்லிட்டு அவன் புடிச்சுக்கணும். அடுத்து வரவன் தான் புடிச்சுக்கணும். அப்படி இருக்க மாட்டாங்க. நீங்க கதவை புடிச்சுக்கிட்டீங்கன்னா இப்படி திரும்பிட்டு ஒதுங்கி போயிடுவான் வெளியே. ஏதோ நம்ம கதவு திறக்கவே இல்லை பிறந்த மாதிரியும் அவன் வெளியே போய் வந்த மாதிரி போயிடுவாங்க இந்த தலைமுறையில. என்னடா கதவு திறந்து தேங்க்ஸா கதவை புடிச்சுக்க வேண்டாம், தேங்க்ஸா சொல்ல மாட்டீங்கன்னாலும் எனக்கு தோணும். அப்ப இது எங்க சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்குன்னா வீட்டுல சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு. இந்த புள்ள 95 மார்க் வாங்க வேண்டாம். சமூகத்தில் இந்த பிள்ளை என்னவாக இருந்தது, சமூக பொறுப்பு என்னவா இருந்துச்சு, இந்த தேசத்தின் அரசியல் என்னவா புரிஞ்சு. ஏன்னா இது புரிஞ்சாதான் அதுக்கப்புறம் மொழி புரியும், மொழி புரிஞ்சாதான் அரசியல் புரியும், அரசியல் புரிஞ்சாதான் தேசம் புரியும். இதெல்லாம் எங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா வயசான ஒருத்தரை பார்த்தா எந்திரிக்கிறதுல ஆரம்பிக்குது. ஏன் மொழி புரியணும்? நம்ம எல்லாரும் இன்னைக்கு ஆங்கில வழி கல்வி படிக்கிறோம். ஆனா தாய்மொழியை பத்தி சொன்னா சிலிர்க்குது, தமிழை பத்தி வீரோ பேசினா சிலிர்க்குது இல்லையா? இந்த மொத்த மாநிலத்துக்கும் மொத்த நாட்டுல இருக்க மாநிலங்கள்ல நம்ம மட்டும்தான் மொழியை வாழ்த்தி பாட்டு வச்சிருக்கோம். வேற யாருமே பாட்டு வச்சுக்கல. நம்ம மட்டும்தான் தமிழ் தாய் வாழ்த்துன்னு ஒண்ணு பாடுறோம். வேற யாராவது பாடுறானா? ஏன் பாடுறோம்? அந்த பாட்டுல ரொம்ப முக்கியமான ஒரு வரி என்ன? உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே. தமிழ் ரொம்ப பழைய மொழியில, ரொம்ப தொன்மையான மொழி. 2000 வருஷம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். கீழடியை தோண்டி முடிச்சா அது 3000 வருஷமா கூட மாறிடக்கூடும் ஆதாரம் கிடைச்சதுக்கு அப்புறம். இவ்வளவு பழைய மொழி எப்படி சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, அது எப்படி இளமையோடு இருக்க முடியும்? அது கிளவி, பல்லு போயிடுச்சு, தோல் சுருங்கிடுச்சு, கண் பார்வை தெரியல, அப்படிதான் ஆகணும் வயசாகி. ஆனா இன்னைக்கு நம்ம சீரிழமை திறமையந்து சொல்றோமே, ஏன்? நம்ம பழையது திருக்குறள், எல்லாருக்கும் பல குறள் தெரியும். ஒரு சாதாரண குறள் வந்து எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இது ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட குறள். இந்த குறள்ல முதல் சொல் எப்பொருள். அர்த்தம் புரியுதாக்கு? எந்த பொருளா இருந்தாலும் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும், யார் யார் வாய் சொன்னாலும், யார் யார் வாய் சொல்லி கேட்டாலும், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் அது அதனுடைய மெய்ப்பொருளை, மெய்ப்பொருளை உண்மை பொருள் அறிவதே அறிவு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. கரெக்டா? 2000 வருஷத்துக்கு முன்னாடி வள்ளுவர் எழுதுனது எனக்கு இன்னைக்கு துறையூர்ல உட்கார்ந்து நேரடியா புரியுது அப்படின்னா அதுதான் இந்த மொழியுடைய சிறப்பு. அதனாலதான் அது சீரிழமை திறமையந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே. இன்னைக்கு இருக்க ஒரு 15 வயசு பையன் படிச்சானா அவனுக்கு அது நேரடியா வள்ளுவர் புரிவாரு. அவர் 2000 வருஷத்துக்கு முந்தின நாள் இல்ல. ஏன்னா இது அப்படியே ஆங்கிலத்துல எடுத்து பாத்தீங்கன்னா ஆங்கிலத்துடைய முதல் இலக்கியம் சாசருடைய கேன்டர்பரி டேல்ஸ், அதுதான் முதல் இலக்கியமாக கொண்டாடப்படுகிறது. சாசருடைய கேன்டர்பரி டேல்ஸ் 300 ஆண்டுகளுக்கு முன்னாடி, சாரி 700 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 1300ல முதல்ல எழுதப்படுது. அந்த கேன்டர்பரி டேல்ஸ் எடுத்து இன்னைக்கு படிச்சீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆங்கிலம் உங்களால 2 வரி கூட படிக்க முடியாது. அதுக்கு பக்கத்துல நோட்ஸ் வேணும். ஏன்னா அந்த ஆங்கிலம் வழக்கொழிந்து வேறொரு வடிவத்துக்கு வந்துருச்சு, ஒலியாவும் சொல்லாவும் வடிவமாகவும். அப்ப ஒரு 700 ஆண்டு காலம் தாக்கு பிடிக்க முடியாத மொழியை நம்ம கண்ணெதிர்க்க பார்த்ததுனால, நம்முடைய மொழி இத்தனை ஆண்டு காலம் கழித்தும் நேரடியாக புரிவதனாலதான் நம்ம அந்த மொழிக்கு வாழ்த்து பாடுறோம், அந்த மொழியை கொண்டாடுறோம், அந்த மொழியே சிறந்த மொழி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். அந்த பெருமிதம் நமக்கு இருந்துகிட்டே இருக்கு. இது பிள்ளைகளுக்கு எப்ப ஊட்ட முடியும் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சா ஊட்ட முடியும். புள்ள என்ன செய்யுது, நம்ம என்ன செய்யறோமோ அதை அவசரமா செய்ய ட்ரை பண்ணுது. அப்ப நம்ம செய்ய வேண்டியது, நம்ம வீட்டுல தயவு செஞ்சு பிரமாதமா வீடு கட்டுங்க, எல்லாரும் நிறைய பணம் சம்பாதிங்க, பிள்ளைய நல்லா படிக்க வைங்க, பிள்ளைய அதை விட அதிகமா பணம் சம்பாதிக்கணும். பணம் சம்பாதிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். பணத்துல ஒண்ணும் இல்லைன்னு எவனா சொன்னான்னா அவனோட நட்பு வச்சுக்காதீங்க. கான்டாக்ட் லிஸ்ட் தான் ஃபோன் நம்பர் டெலிட் பண்ணிருங்க. ஏன்னா பணம் ரொம்ப முக்கியம். வள்ளுவர் தான் சொல்லுவாரு, செய்க பொருளை செருணர் செருக்கருக்கும் எஃகு அதனை கூறியதில்பர். செய்க பொருளை ஆணையிடுவார் வள்ளுவர். ஆணையிடுவது ரொம்ப சில நேரங்கள்ல மட்டும்தான். செய்க பொருளை செருணர் செருக்கருக்கும் எஃகு அதனை கூறியதில் என்பர். அந்த மாதிரி பணம் சம்பாதிக்க ரொம்ப முக்கியம், பிள்ளையை சம்பாதிக்கணும். ஆனா இதற்கெல்லாம் மேலாக நீங்கள் சம்பாதிச்ச பணத்துல ஒரு பிரமாதமான வீடு கட்டிங்கல்ல, அந்த வீட்டுல அவசியம் ஒரு புத்தக அலமாரி வாங்கி வெளியே வச்சிருங்க. அந்த வீட்டில் எவ்வளவோ தேவையில்லாத பொருள் வாங்கி நிரப்ப போறோம், அவசியம் புத்தகம் வாங்கி வச்சிருங்க. இன்னைக்கு ஆரம்பிச்சு சும்மா ஒரு 50 புத்தகம் வாங்கி வச்சிருங்க. அந்த புத்தகத்தை யாரும் எடுத்து படிக்க வேண்டாம், படிக்க சொன்னா படிக்க மாட்டாங்க. ஆனா புத்தகத்தை வாங்கி சும்மா வாங்க. சும்மா வெறுமனை இருக்க புத்தகத்தை பார்த்த புள்ள என்றைக்காவது ஒரு நாள் அதுல இருந்து ஒண்ணு எடுத்து பெறட்டும். ஒரு புத்தகத்தின் ஒரு வரி கொக்கியா போட்டு அவனை இழுத்துருச்சுன்னா அதற்கப்புறம் தன்னால் அவன் அந்த கடலுக்குள்ள முங்கிடுவான். ஆனா அவன் எடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கணும் இல்லையா? புத்தகத்தை யாருமே படிக்கிறது இல்லைங்க அப்படின்னு சொல்லி வாங்காம இருக்காதீங்க. உங்க வீட்டுல இருக்க பல பொருட்களை யாருமே பயன்படுத்துறது இல்லை. நீங்க வீட்டுக்குள்ள போய் பாருங்க, உங்க வீட்டுல இருக்கிற பல அவசியம் நினைச்சு நீங்க வாங்கின ஒரு 100 பொருள்கள் பயன்படுத்தப்படாதவையா தான் இருக்கும். ரொம்ப முக்கியமான உதாரணம் சொல்லணும், போன தலைமுறைக்கு அப்படின்னா தையல் மிஷின். ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி தையல் மிஷின் வாங்காத வீடே கிடையாது. ஆனா அந்த தையல் மிஷின்ல 3 வருஷத்துக்கு அப்புறம் யாரும் தச்சதே கிடையாது. அதுக்கப்புறம் அயன் பண்ற போர்டு, டெய்லி இந்த அயன்காரரை தேட முடியல, லேட்டா லேட்டா வர்றாரு, பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளை போக வேண்டியிருக்கு, நானே அயன் பண்ணிக்குவேன் அப்படின்னு அயன் பண்ற போர்டை வாங்கி அயன் பண்ணதே கிடையாது. கொஞ்சம் கூடுதல் பணம் இருந்துச்சுன்னா ட்ரெட்மில்லு, ட்ரெட்மில் பூரா கடைசியில் துண்டு காய போடுறதுக்கு மட்டும்தான் பயன்படும், அதுல யாரும் நடக்கவே மாட்டாங்க ஒரு வருஷம் கழிச்சு. அதை போல ஒரு 100 பொருள் இருந்திருக்கு. அத்தனை பொருள் இருக்கும் பொழுது புத்தகமும் இருந்துட்டு போகுது. பாலுமகேந்திரா ரொம்ப பிரமாதமா ஒன்று சொல்லுவாரு, இயக்குனர் பாலுமகேந்திரா. புத்தகத்தை கடையில வாங்கி போது எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பக்கத்துல இருக்க அவருடைய உதவியாளர்கள் சொல்லுவாங்க, சார் இந்த புத்தகம் நம்மகிட்ட இருக்கு சார் அப்படின்னு. பாலுமகேந்திரா திரும்பி பதில் சொல்லுவார், இருக்கட்டும் மேடா, ரெண்டு இருந்தா என்ன இப்ப அந்த ஆபீஸ்ல தேவையில்லாத எது எதுவோ ரெண்டு ரெண்டு இருக்கு, ஒரு புத்தகம் ரெண்டு இருந்துட்டு போகுதே, ஒன்னு நீ படி ஒன்னு நான் படிக்கிறேன் பாரு. அதை போல புத்தகங்களோடு வளர்கிற பிள்ளைகள் தான் சமூகத்தில் பொறுப்புள்ள பிள்ளைகளாக மாறுகின்றன. காரணம், நம் வாழ்நாளில் எல்லாவற்றையும் நம்மளே நேரடியாக அனுபவிக்க முடியாது, நம்மளே தெரிஞ்சுக்க முடியாது. ஒரு புத்தகம் என்பது ஒரு எழுத்தாளனுடைய அனுபவம், ஒரு எழுத்தாளனுடைய வாழ்வு. அந்த வாழ்வை மிக எளிதா ஒரு மணி நேரத்துக்குள்ள நம்ம நம்ம வாழ்வா மாத்திக்க முடியும் அப்படின்னா அதை புத்தகம் தான் செய்ய முடியும். இதற்கெல்லாம் மேலா உங்க பிள்ளையெல்லாம் பிரமாதமா படிக்குது, பிரமாதமா மார்க் வாங்குது, பிரமாதமா பணம் சம்பாதிக்க போகுது, இதெல்லாம் படிச்ச படிப்பினால் விளைவது. ஆனா உங்க புள்ள பிரமாதமா சிந்திக்குதான்னு நீங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது? நம்ம எத்தனை கிளாஸ்ல சேர்க்கிறோம் பிள்ளைய, இல்லையா? பிள்ளைக்கு எல்லாத்தையுமே பழக்கிறோம். பிள்ளை இதோட இருக்கா, நம்ம எல்லாத்தையும் பழகணும். பிள்ளைக்கு நீச்சல் பழக்கிறோம், சைக்கிள் ஓட்ட பழக்கிறோம், சாப்பிட பழக்கிறோம், ஓட பழக்கிறோம், கிட்டார் பழக்கிறோம், மியூசிக் பழக்கிறோம், ஓவியம் பழக்கிறோம், எல்லாமே பழக்கிறோம். ஒரு பிள்ளை எப்படி சிந்திக்க பழக்கிறது? இதற்கெல்லாம் மேலா புள்ள சிந்திக்கணும்ல, இது சரி இது தப்புன்னு. அப்ப அறத்தின் பக்கம் நிற்பதற்கு ஒரு புள்ள சிந்திக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னா, புத்தகம் படிப்பது மட்டும்தான் ஒரு புள்ளைய சிந்திக்க வைக்கும். காட்சி ஊடகம் சிந்திக்க வைக்காது. புத்தகமா படிக்கும்போது நிப்பாட்டி அவன் சிந்திப்பான். அது ஒரு புத்தகத்துல வருமா? வராது. ஒரு காலகட்டத்திற்கு பிறகு வரும். அப்படி வர்ற வாய்ப்பை உங்க பிள்ளைகளுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய முக்கியம். இந்த பள்ளிக்கூடங்களுக்கு ரொம்ப முக்கியம். நான் ஒவ்வொரு பள்ளிக்கூடம் போகும்போது சொல்லுவேன், எல்லா பள்ளிக்கூடங்களிலும் ஒரு நூலகம் வச்சிருக்கோம். நூலகத்துல துறை சார்ந்த புத்தகங்கள் வச்சிருக்கோம். அது போக துறை சாராத புத்தகங்கள், இலக்கியமும் கட்டுரையும் தயவு செஞ்சு வைங்க. பிள்ளையில படிக்கிற பழக்கத்தை ஏற்படுத்துவது. வெறும் பிசிக்ஸ் படிக்கிற பையன் மறுபடியும் லைப்ரரியில போய் பிசிக்ஸா இருந்தா படிக்க மாட்டான். நான் வந்து பேய்க்கதை மன்னன் பிடி சாமின்னு ஒருத்தர் இருந்தாரு, அவர் கதை படிச்சுதான் புத்தகம் படிக்க ஆரம்பிச்சேன். தமிழ்வாணன் படிச்சுதான் புத்தகம் படிக்க ஆரம்பிச்சேன். ராஜேஷ்குமார் படிச்சுதான் புத்தகம் படிக்க ஆரம்பிச்சேன். கரெக்டா? நம்ம வந்து உயர்ந்ததை படித்து எடுத்த உடனே விவேகானந்தர் தான் படிக்கணும். பிள்ளைக்கு விவேகானந்தர் பொன்மொழிகள் வாங்கி கொடுத்தீங்கன்னா புள்ள படிக்காது. பிள்ளைய தயவு செஞ்சு புத்தகத்தை தேர்ந்தெடுக்கிற வாய்ப்பை பிள்ளைக்கு கொடுங்க. ஒரு 100 ரூபாயை புள்ளைட்டு கொடுத்து என்ன பிடிச்சிருக்கோ அந்த புத்தகத்தை வாங்குன்னு சொல்லுங்க. ஒருத்தன் தன் வாழ்நாளில் எப்பொழுதும் எல்லாவற்றையும் தேர்ந்தெடுப்பதற்கான துவக்கம் புத்தகமா இருக்கணும்னு நான் நினைப்பேன். நம்ம பிள்ளைய காதலிக்குதுன்னு சொன்னா நமக்கு ஏன் பதட்டம் ஆகுது? திடீர்னு ஒரு பையனையோ பொண்ணையோ கூட்டி கொண்டு வந்து இவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா நமக்கு ஏன் இவ்வளவு பதட்டம் ஆகுது?
இல்லையா? நீங்க வந்து சாதி, சமூக சூழல், பொருளாதாரம் அதெல்லாம் விட்டுருங்க. அதெல்லாம் மீறி ஒரு புள்ள யாரையாவது ஒருத்தன் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னா டக்குன்னு தொண்டை கவிரும், ஐயையோ அப்படின்னு. ஏன் அப்படி தொண்டை கவுது? நம்ம யோசிக்கணும்ல. நம்ம எல்லாத்தையும் இதெல்லாம் விடுறதுக்கு தயார், சமூக காரணங்கள், சாதி, பொருளாதாரம் எல்லாம் விட்டு. ஆனா உன் புள்ள வந்து நம்ம புள்ள வந்து நம்ம கிட்ட இன்னார பிடிச்சிருக்குன்னு சொல்லிச்சுன்னா டக்குன்னு தொண்டை கவிரும், ஐயையோ அப்படின்னு. ஏன் அப்படி கவுது? ஏன் அப்படி கவுது அப்படின்னா, அந்த பிள்ளைக்கு அதுவரையும் எதையுமே தேர்ந்தெடுப்பதற்கான சுதந்திரத்தை நம்ம வழங்கவே இல்லை. எல்லாமே நம்ம பார்த்து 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 பண்ணியிருக்கோம். இப்ப புள்ள திடீர்னு வந்து இன்னொன்னு, ஐயையோ இந்த பயப்புள்ளைக்கு ஒண்ணுமே தெரியாது, இதை நான் தான் பள்ளிக்கூடம் பார்த்து சேர்த்தேன், இதை நான் தான் பிளஸ் டூல இந்த குரூப் எடுன்னு சொன்னேன், இதை நான் தான் இந்த டிகிரி படிக்க சொன்னேன், நான் தான் இந்த வேலைக்கு போக சொன்னேன், இப்படி எல்லாமே நான் தானே சொன்னேன். இப்ப திடீர்னு இந்த முடிவை மட்டும் அதை எடுத்தா தப்பாவில எடுத்திருந்த பதட்டத்தினாலதான் நம்ம வேண்டாங்கிறோம். அப்புறம் அவன் கன்வின்ஸ் பண்றான், கன்வின்ஸ் பண்ணல, நம்ம ஒத்துக்கிறோம், ஒத்துக்கலங்கன்னு அப்புறம். அப்ப அந்த பிள்ளைக்கு தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பை கொடுப்பது ரொம்ப முக்கியம். He or she should know what she choosesல. அது எங்க தொடங்குறது? புத்தகத்தை தொடங்குறது முக்கியம். நான் என் மகனுக்கு சொல்லுவேன், எந்த கடைக்கு வேணாலும் போ, எதை வேணாலும் வாங்கலாம்னு சொல்லு, அது 50 ரூபாய்க்கு கீழே இருந்தா, 50 ரூபாய்க்கு மேல இருந்தா தூக்கிட்டு வருவேன் என்கிட்ட வந்து என்கிட்ட காட்டணும், இதை வாங்கலாமான்னு. ஏன்னா உன்னைய நம்பி 50 ரூபாய் தான் செலவழிக்கலாம், நீ கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியாது. இதை வந்து அவனுக்கு 10 வயசுல சொன்னது. இப்ப வயசு 15 ஆச்சு. அவனுக்கு போய் 2000 ரூபாய்க்கு நான் ஒரு பேண்ட் வாங்குறேன்னு சொன்னேன்னா அவன் அப்பச்சி வேண்டாம், இது ரொம்ப காஸ்ட்லி கிட்ட. எந்த பொருள் பார்த்தாலும் முதல்ல பிரைஸ் டேக் பார்ப்பான், பார்த்துட்டு தான் சொல்லுவான் இது கூட இருக்கா குறைச்சிருக்கான்னு. இப்போ அவனுக்கு 50 ரூபாய்க்கு இருக்கு இருந்த இலக்கை 500 ரூபாய் ஆக்கியிருக்கோம். 500 ரூபாய்க்குள்ள இருக்க ஒண்ணு நீயே முடிவு பண்ணிக்கலாம், அதுல எனக்கு கருத்து கிடையாது. அது நல்லா இல்லைன்னா கூட வாங்கி தந்துடுறேன், ஆனா 500 ரூபாய்க்குள்ளதான் இருக்கணும். அதுக்கு மேல இருந்தா நான் சொல்லுவேன் அது ஒர்த்தா இல்லையான்னு அப்படின்னு ஒரு பழக்கம் வச்சிருக்கோம். அப்ப ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுக்கணும். ஆனா அதே மகனை பள்ளிக்கூட புத்தக கடை கூட்டு போனா எவ்வளவு ரூபாய்க்கு வாங்கினாலும் அது அவருடைய முடிவுன்னு வச்சிருக்கேன். நீ 2000 ரூபாய்க்கு கூட புத்தகம் வாங்கு, 4000 ரூபாய்க்கு கூட வாங்கு புத்தகம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 4000 ரூபாய் நீ சொல்ற புத்தகத்தை அப்படியே வாங்கி கொடுத்துட்றேன், அதுல நான் காஸ்ட்லியே சொல்ல மாட்டேன், அப்படியே வாங்கி கொடுத்துறேன், பரவாயில்ல, நான் வாங்குற புத்தகம் 2 புத்தகத்தை குறைச்சிக்கிறேன் அப்படின்னு. அப்ப இந்த பிள்ளைகளை தேர்ந்தெடுக்க பழக்குவதற்கு புத்தகங்கள் தான் வழி. ஒரு சரியான புத்தகங்களை தேர்ந்தெடுத்து சரியான ஆசிரியர்கிட்ட வந்து நிக்கிற ஒரு பையன் ஒரு பொண்ணு தன் வாழ்க்கையில எப்பொழுதுமே எதையுமே தப்பா தேர்ந்தெடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவனுக்கு அது தெரிஞ்சிருச்சுல்ல, அலசி அலசி ஒன்னு எடுத்துட்டான்ல. அப்படியாக இன்றைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு பெற்றோர்களை பற்றி எந்த பதட்டமும் இல்லை. பெற்றோர்களுக்கு தான் பிள்ளையை பத்தி சொல்லணும்னா பதட்டம் இருக்கு, அது சரிதான். சமூகம் அப்படி இல்லை. என்னை வந்து 7 வயசுல பள்ளி தேட்டருக்கு தனியா அனுப்பிச்சாங்க. நான் 2வது படிக்கும் போது தனியா தேட்டருக்கு போனேன். அந்த தேட்டர் எங்க வீட்டு பக்கத்துல இருந்து வச்சுக்கோங்க. ஆனா தேட்டருக்குள்ள போய் 4 மணி நேரம் தனி, 3 மணி நேரம் தனியா இருப்பேன்ல இல்லையா? அன்னைக்கு டிக்கெட் 1 ரூபா 10 காசு, முட்டை போண்டா வந்து 50 காசு, 2 ரூபா என் கையில் கொடுத்து நீ தேட்டருக்கு படத்துக்கு தனியா போயிட்டு வான்னு அனுப்பிச்சாங்க என் வீட்டுல. நான் தனியா போனேன் பள்ளி தேட்டருக்கு போய் நான் பார்த்தேன் படம். இன்னைக்கு அப்படி புள்ளி அனுப்ப முடியுமான்னு அனுப்ப முடியாது. 8 வயசு அனுப்ப முடியாது. சமூகம் அப்படி இருக்கான்னா இல்லை, மோசமா இருக்கு. அதனால அந்த ரிஸ்க் எல்லாம் நம்ம எடுக்க வேண்டியது இல்லை. ஆனா பிள்ளைகளை பத்தி நம்ம இப்ப வச்சிருக்க அளவுக்கு பதட்டம் வச்சிருக்க வேண்டியது இல்லை. பிள்ளைகளின் உலகம் இன்னமும் அழகானதா தான் இருக்கு. நம்ம நினைச்சு பயப்படுற மாதிரி இல்லை. அந்த பிள்ளைகளுக்கு யசோதை கண்ணனுக்கு ஒரு இடம் கொடுத்த மாதிரி, ஒரு ஸ்பேஸ் கொடுத்த மாதிரி உங்க வீட்டு பிள்ளைகளுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுங்க. இந்த பள்ளிக்கூடத்தினுடைய 10 ஆண்டு கழிச்சு சிறப்பு விருந்தினரா உங்க புள்ளையே வந்து நிக்கிறத பார்த்து பெருமைப்படுற காலம் உங்களுக்கு வாச்சிரும். உள்ள மேடையில டான்ஸ் ஆடுறத பார்க்கறதுக்கு இவ்வளவு சந்தோஷமா கூடியிருக்கீங்களே, பாட்டு பாடுறதை பார்க்க கூடியிருக்கீங்களே, பேசுறத பார்க்க கூடியிருக்கீங்களே, இந்த பள்ளிக்கூடத்தின் சிறப்பு விருந்தினரா உங்க புள்ள வந்து நின்னா அதை விட பெரிய பெருமை என்ன இருந்துட முடியும்? அந்த பெருமை இங்க இருக்கிற எல்லாருக்கும் வாய்க்கட்டும்னு சொல்லி வாய்ப்பு கொடுத்தவர்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பொருளாட்சி போற்றாதார் கில்லை அருளாட்சி ஆங்கில்லை ஊன்றின் பவர்க்கு முயூவ விளக்க உரை. பொருளுடையவராக இருக்கும் சிறப்பு அப்பொருளை வைத்து காப்பாற்றாதவர்க்கு இல்லை. அருளுடையவராக இருக்கும் சிறப்பு புலால் தின்பவர்க்கு இல்லை. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருளால் பயன் பெறுவது அதை பாதுகாக்காதவர்க்கு இல்லை. அதுபோல இரக்கத்தால் பயன் பெறுவது இறைச்சி தின்பவர்க்கு இல்லை. கலைஞர் விளக்க உரை. பொருளைப் பேணிக் காத்திடாதவர்க்கு பொருள் உடையவர் என்னும் சிறப்பு இல்லை. புலால் உண்பவர்க்கும் அருள் உடையவர் என்னும் சிற. பொருளாட்சி போற்றாதார் கில்லை அருளாட்சி ஆங்கில்லை ஊன்றின் பவர்க்கு முயூவ விளக்க உரை. பொருளுடையவராக இருக்கும் சிறப்பு அப்பொருளை வைத்து காப்பாற்றாதவர்க்கு இல்லை. அருளுடையவராக இருக்கும் சிறப்பு புலால் தின்பவர்க்கு இல்லை. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருளால் பயன் பெறுவது அதை பாதுகாக்காதவர்க்கு இல்லை. அதுபோல இரக்கத்தால் பயன் பெறுவது இறைச்சி தின்பவர்க்கு இல்லை. கலைஞர் விளக்க உரை. பொருளைப் பேணிக் காத்திடாதவர்க்கு பொருள் உடையவர் என்னும் சிறப்பு இல்லை. புலால் உண்பவர்க்கும் அருள் உடையவர் என்னும் சிற. பொருளாட்சி போற்றாதார் கில்லை அருளாட்சி ஆங்கில்லை ஊன்றின் பவர்க்கு முயூவ விளக்க உரை. பொருளுடையவராக இருக்கும் சிறப்பு அப்பொருளை வைத்து காப்பாற்றாதவர்க்கு இல்லை. அருளுடையவராக இருக்கும் சிறப்பு புலால் தின்பவர்க்கு இல்லை. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருளால் பயன் பெறுவது அதை பாதுகாக்காதவர்க்கு இல்லை. அதுபோல இரக்கத்தால் பயன் பெறுவது இறைச்சி தின்பவர்க்கு இல்லை.
கலைஞர் விளக்க உரை. பொருளைப் பேணிக் காத்திடாதவர்க்கு பொருள் உடையவர் என்னும் சிறப்பு இல்லை. புலால் உண்பவர்க்கும் அருள் உடையவர் என்னும் சிற. பொருளாட்சி போற்றாதார் கில்லை அருளாட்சி ஆங்கில்லை ஊன்றின் பவர்க்கு முயூவ விளக்க உரை. பொருளுடையவராக இருக்கும் சிறப்பு அப்பொருளை வைத்து காப்பாற்றாதவர்க்கு இல்லை. அருளுடையவராக இருக்கும் சிறப்பு புலால் தின்பவர்க்கு இல்லை. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருளால் பயன் பெறுவது அதை பாதுகாக்காதவர்க்கு இல்லை. அதுபோல இரக்கத்தால் பயன் பெறுவது இறைச்சி தின்பவர்க்கு இல்லை. கலைஞர் விளக்க உரை. பொருளைப் பேணிக் காத்திடாதவர்க்கு பொருள் உடையவர் என்னும் சிறப்பு இல்லை. புலால் உண்பவர்க்கும் அருள் உடையவர் என்னும் சிற. பொருளாட்சி போற்றாதார் கில்லை அருளாட்சி ஆங்கில்லை ஊன்றின் பவர்க்கு முயூவ விளக்க உரை. பொருளுடையவராக இருக்கும் சிறப்பு அப்பொருளை வைத்து காப்பாற்றாதவர்க்கு இல்லை. அருளுடையவராக இருக்கும் சிறப்பு புலால் தின்பவர்க்கு இல்லை. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருளால் பயன் பெறுவது அதை பாதுகாக்காதவர்க்கு இல்லை. அதுபோல இரக்கத்தால் பயன் பெறுவது இறைச்சி தின்பவர்க்கு இல்லை. கலைஞர் விளக்க உரை. பொருளைப் பேணிக் காத்திடாதவர்க்கு பொருள் உடையவர் என்னும் சிறப்பு இல்லை. புலால் உண்பவர்க்கும் அருள் உடையவர் என்னும் சிற.